அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நம்ம ஒரு அழகான பதிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அழகான பதிவு அப்படின்னா, நம்முடைய முகத்தையும் நம்முடைய வாழ்க்கையையும் அழகாக மாற்றுறதுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய 5 சீக்ரெட் ரகசியத்தை தான் பார்க்க போகிறோம். இதை மட்டும் நம்ம கடைப்பிடிச்சோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையும் அழகாக மாறிடும், நம்மளோட முகமும் அழகாக மாறிடும். இது வரைக்கும் நீங்கள் விலை உயர்ந்த பொருட்களெல்லாம் வாங்கி பயன்படுத்தி உங்களோட முகத்தை பார்த்துக்கிட்ட வரைக்கும் போதும். இப்போது இஸ்லாம் சொல்லக்கூடிய 5 ரகசியத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அது உங்களுடைய முக அழகை உங்களுடைய ஆரோக்கியத்திலிருந்து கொண்டு வரும், உங்களோட ஈமான்லேருந்து கொண்டு வரும், உங்களோட உயிரிலிருந்து கொண்டு வரும். சுபஹானல்லாஹ். இதனால் உங்களுடைய இதயம் அமைதி பெறும். உங்களோட இதயம் அழகாக இருந்துச்சு அப்படின்னாலே உங்களுடைய முகமும் அழகாக மாறிடும். அது மட்டும் இல்லை, இது ரொம்ப 5 நிமிஷம் செய்யக்கூடிய ஒரு செயல்தான். ஆனால் இது உங்களோட வாழ்க்கையவே மாற்றிடும். அப்படிப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? இப்போது அழகு, ஆரோக்கியம், நம்மளுடைய குடும்பத்தை பார்க்குறது, இதெல்லாமே நமக்கு எங்கேருந்து வருது அப்படின்னா செல்ஃப் கேர், நம்மளை நாமளே பார்த்துக்கிறது அங்கேருந்து தான் வருது. இப்போது இதெல்லாம் நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா, இன்றைக்கி எல்லாருமே சொல்லிடுவாங்க ஷாப்பிங்லேருந்து ஆரம்பிச்சிடணும், அங்கே தான் நமக்கு தேவையான ஆரோக்கியம் கிடைக்குது, அழகுக்கான விஷயங்கள் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் உண்மையான செல்ஃப் கேர் எங்கேருந்து வருது அப்படிங்கிறத பற்றி ரசூல்லா நமக்கு அழகாக சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். உண்மையான செல்ஃப் கேர் எங்கேருந்து வருது அப்படின்னா நம்முடைய ரூஹு மற்றும் நம்முடைய உடல், இன்னும் நம்மளுடைய ஈமான், இதிலிருந்து தான் அதுக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்குது. இப்போது இதை மட்டும் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே போதும், நம்மளோட முகத்தில் அழகு தானாகவே உள்ளிருந்து வெளியில் வர தொடங்கிரும். இதனால் நம்மளுடைய முகமும் ஆரோக்கியமாக இருக்கும், அழகாக இருக்கும், நம்மளோட வாழ்க்கையும் அழகாக இருக்கும். இப்போ அந்த 5 ரகசியங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல ஒழு செய்கிறது. நம்ம தொழுகைக்காக ஒழு செய்கிறோம் இல்லையா, இதுக்காக தனியாக நம்ம ஒழு செய்யணுங்கிற அவசியம் கூட கிடையாது. ஐவேளை தொழுகைக்கு பிறகு நம்ம ஒழு செய்கிறோம் இல்லையா, இது சுத்தம் மட்டும் கிடையாது, இது நமக்கு முகத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இலவச ஃபேஷியல். இப்போ நம்ம தொழுகைக்காக ஒழு செய்யும் போது நம்மளுடைய முகத்தில் அந்த தண்ணீர் படும்போது நம்மளுடைய அழுக்குகள், தூசிகள் மற்றும் நெகட்டிவிட்டி இது எல்லாமே கழுவப்படுது. அது மட்டுமல்ல, ஒழு செய்யும்போது நம்மளுடைய பாவங்கள் கழுவப்படுகிறது. இதை நம்ம மனசால உணரணும். அப்போ ஒழு செய்யும்போது கவனம் அங்கே இருக்கணும்.
நம்முடைய கைகளுக்கு ஆரோக்கியம் இப்போ கிடைக்க போகுது, நம்மளுடைய முகத்துக்கு ஆரோக்கியம் கிடைக்க போகுது, முகத்துக்கு அழகு கிடைக்க போகுது. அல்லாஹ் தலா நம்மளோட ஒவ்வொரு உறுப்பையும் கழுவும் போதும் அந்த உறுப்புகளால் செய்யப்பட்ட பாவங்களை மன்னிச்சுக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னாலே போதும். இதனால் நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். அடுத்து ரெண்டாவது விஷயம், நம்மளோட இதயத்தை ரொம்ப அமைதியாக பார்த்துக்கணும். நம்மளோட இதயம் அமைதியாக இல்லை அப்படின்னா நம்ம சிரிக்கிறது கூட போலியாக தான் இருக்கும், சிரிப்பே வராது. ஏன்னா காரணம், இதயத்தில் சந்தோஷம் இல்லை. அப்போது இதயத்தை சந்தோஷமாக அமைதியாக ரிலாக்ஸாக வச்சுக்கணும் அப்படின்னா எப்படி அப்படின்னா, கண்டிப்பாக குர்ஆனை ஓதுறதின் மூலமாக தான் இதயத்திற்கு அமைதி கிடைக்குது. இதயம் அமைதியாக இருந்துச்சுன்னா முகத்துக்கு தானாகவே அழகு வந்துடும். அது மட்டும் இல்லை, நம்முடைய செயல்கள் அழகாக இருக்கும், நம்முடைய எண்ணங்கள் அழகாக இருக்கும். நம்ம எதை யோசித்தாலும் அது அழகாகவே அமையும். இதனால் நமக்கு கண்ணியம், அந்தஸ்து, மரியாதை எல்லாமே கிடைக்கும். நம்முடைய இதயம் அப்படிங்கிறது ரூஹு. அப்போ அந்த ரூஹு மகிழ்ச்சியாக இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய தாக்கம் நம்முடைய முகத்தில் ஒளியாக தெரியும், நம்முடைய வாழ்க்கையிலையும் தெரியும். எனவே அதை நம்ம ரூஹ அழகாக மகிழ்ச்சியாக பார்த்துக்கணுன்னா குர்ஆனை கட்டாயம் 2 ஆயத்தாவது தினசரி ஓதுறத நம்ம பழக்கிக்கணும். சுபஹானல்லாஹ். இல்லை இதுவும் என்னால் முடியாது அப்படிங்கிறவங்களுடைய இதயம் அமைதி பெறதுக்கு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் ஓதுங்க. இது உங்களை ஆரோக்கியமாக பார்த்துக்கும், அழகாக பார்த்துக்கும், அன்பாக பார்த்துக்கும், எல்லாமே உங்களுக்கு நிறைவாக கிடைச்சிரும். எனவே இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது உங்களோட ரூஹுக்கு உண்மையான மேக்கப். இப்போ மூணாவது என்ன விஷயம் அப்படின்னா, அழகு எங்கிருந்து வரும் அப்படின்னா நம்முடைய உடம்புக்கு தேவையான ஆரோக்கியம் கிடைச்சாதான் அழகு வரும். அப்போ அந்த ஆரோக்கியத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ரசூல்லா இதற்கும் அழகாக சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, காலையில் 3 அல்லது 7 கஜூர் சாப்பிடுதல் மற்றும் நிறைய தண்ணீர் குடித்தல் என்பது உங்களுடைய உடலை டீடாக்ஸ் செய்யும். இதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருந்தால் முகத்திற்கு இயல்பாகவே க்ளோ கிடைக்கும். இதனால் நீங்கள் அதிகமாக தண்ணீர் குடிங்க. உங்களோட ஆரோக்கியத்தில் இருந்து தான் உங்களுக்கு அழகு கிடைக்கும். அதனால் தண்ணி அதிகமாக குடிங்க. இன்னும் ஒரு நாளைக்கு 3லேருந்து 7 பேரிச்சம்பழங்களை சாப்பிடுங்க. பேரிச்சம்பழம் தான் கஜூர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எனவே இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து நாலாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தஹஜ்ஜத்துடைய தொழுகை. யாரெல்லாம் உலகம் முழுவதும் மக்கள் தூங்கி கொண்டிருக்கும் போது நீங்கள் உங்களுடைய ரப்பின் பக்கம் நிற்கிறீங்களோ உங்களுக்கு விசேஷமான ரஹ்மத்தும் நூறும் இறக்கப்படும். இதனால் நீங்கள் டிப்ரெஷனில் இருக்க மாட்டீங்க, ரொம்ப மனம் ரிலாக்ஸாக இருக்கும், உங்களுடைய ரூஹ் அமைதியாக இருக்கும், உங்களுக்கு தேவையான ஆரோக்கியம் கிடைச்சி போயிடும். இதனால் உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையும் அழகாக மாறும், உங்களுடைய முகமும் அழகாக மாறும். ஏன்னா இந்த நேரத்தில் அல்லாஹ்வோட பேசுகிறது அப்படிங்கிறது நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் தந்துடுவான். அதனால் இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி தொழுகையையும் பிரார்த்தனையும் அதிகப்படுத்துனீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய முகத்திற்கு ஒரு நூர் இறங்கிடும். நீங்கள் எந்த விதமான ஃபேஷியலும் போட வேண்டிய அவசியமே கிடையாது. அல்லாஹ் இயற்கையாகவே உங்களுடைய முகத்தை அழகாக மாற்றிடுவான், உங்களுடைய ரூஹ் அழகாக மாற்றிடுவான், உங்களோட வாழ்க்கையும் அழகாக மாற்றிடுவான். இப்போ அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னா இஸ்திக்ஃபார் செய்கிறது. இப்போ இஸ்திக்ஃபார் செய்யறதுக்கும் அழகுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். நம்முடைய அழகு அப்படிங்கிறது பாவங்களை பொறுத்தது. எப்போ நம்மக்கிட்ட பாவங்கள் அதிகப்படுதோ நம்முடைய முகம் ரொம்ப மோசமான நிலையில தான் இருக்கும். நம்முடைய முகத்துக்கு இருக்கக்கூடிய நூறை இது குறைக்கும். அப்போ பாவ மன்னிப்பை நம்ம அதிகப்படுத்தணும் அப்படின்னா நம்முடைய முகத்துக்கு அல்லாஹ் தஆலா நேரடியாக ஒரு ஒளியை கொடுக்குறான். இதனால் நம்முடைய ரூஹு ரொம்ப ரொம்ப சுத்தமாக இருக்கும். ஏன்னா நம்முடைய பாவங்களுக்கு அல்லாஹ் தஆலாட்ட மன்னிப்பு கேட்டுட்டோம். பாவ மன்னிப்பு கேட்டாலே நம்மளோட வாழ்க்கையும் ரொம்ப சிறப்பாக இருக்கும், நம்முடைய முகமும் அழகாக மாறிடும். இன்றைக்கி நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த 5 விஷயங்களையும் நீங்கள் கவனிங்க. முதல்ல ஒழு செய்கிறது, வெளிப்புற சுத்தம் மட்டும் கிடையாது, வெளிப்புற ஆரோக்கியமும் கூட, பாவங்களும் மன்னிக்கப்படுது. இதனால் நமக்கு வாழ்க்கையும் அழகாகும், முகமும் அழகாகும். ரெண்டாவது விஷயம், குர்ஆன் ஓதணும் அப்படின்னா வாழ்க்கையும் அழகாகும், முகத்திற்கும் அழகு கிடைக்கும். மூணாவது விஷயம், நல்ல தண்ணீர் குடிச்சிட்டு நல்ல ஆரோக்கியமான பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டீங்க அப்படின்னா அது ஒரு சுண்ணத்தை பின்பற்றக்கூடிய ஒரு நன்மையினால் உங்களுடைய வாழ்க்கையும் அழகாக மாறும், நீங்களும் அழகாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். நாலாவது விஷயம் என்னென்னா, தஹஜ்ஜத் தொழுதீங்கன்னா உங்களோட வாழ்க்கையும் அழகாக மாறும், உங்களுடைய முகமும் அழகாக மாறும். ஐந்தாவது விஷயம் இஸ்திக்ஃபார். இது ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் தீர்வு. நம்மளோட வாழ்க்கையை ரொம்ப அழகாக மாற்றுறது கண்டிப்பாக இஸ்திக்ஃபார் மட்டும்தான். அதனால் இன்றைக்கு நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த செல்ஃப் கேர் எவ்வளவு ஈஸி அப்படிங்கிறத பாருங்கள். எப்போவுமே ஒன்றை மட்டும் மறக்காதீங்க, உங்களுடைய இபாதத், உங்களோட அமல்கள் மட்டும்தான் உங்களுக்கு அழகும் ஆரோக்கியமும் தரப்போகுது, உங்களோட வாழ்க்கையில் மாறுதல்களையும் ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத எப்போவுமே மறக்காதீங்க. உங்களால் முடிஞ்சதுன்னு சொன்னால் நிறைய நபர்களுக்கு இதை தெரியப்படுத்துங்க. எனவே உங்களுடைய ரூஹ் அழகாக இருக்கிறதுக்கும், உங்களோட வாழ்க்கை ரொம்ப அழகாக இருக்கிறதுக்கும், உங்களோட முகம் அழகாக இருக்கிறதுக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்குமே நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.